தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோனால் உங்களோட லைஃப்பை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்க போகிறீங்க, இனி வரக்கூடிய காலங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி உங்களோட லைஃப்பில். கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக வந்து ஒரு மிகப்பெரிய லாக்கில் மாட்டி, அந்த லாக்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி, அந்த லாக்லேருந்து ஒரு மிகப்பெரிய இன்னொரு லாக்கில் மாட்டி, அதுலேருந்து ரிலாக்ஸ் ஆகிறங்கிற பேரில் நாம் இன்னொரு இதில் மாட்டி, எப்படா அதெல்லாம் தப்பி பண்ணி மறுபடியும் வேறு எங்கேயோ போய் நின்றுட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ந ஒரு சின்ன ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த நல்லது நடக்கிறதுக்கு கூட பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை அப்படியே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அந்த நல்லதாவது நம்மளை காப்பாற்றுமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடியது, அதாவது நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு ஒரு அவுட்புட், நல்ல ஒரு அவுட்புட்டாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு என்னப்பா நல்லதுங்கிற, முன்னாடி அது நடந்ததுங்கிற இது நடந்ததுங்கிற முழுசாக தெரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டால், இது நான் தனுசு ராசிக்கு முழுசாக தான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ தனுசு ராசியில் குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்கும், குறிப்பிட்ட தசாபுத்தி இருக்கும், குறிப்பிட்ட லக்கினங்கள் இருக்கும். அவங்களாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தனிப்படையான ஜாதகம் தான் பார்க்கணும். எனக்கு ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் கிடைச்சது, ஒரு விஐபி ஜோதிடனுடைய நம்பர், ஒரு விஐபி மூலமாக தான் எனக்கு கிடைச்சிது. அவர் வந்து அவ்வளோ துல்லியமாக வந்து எல்லா இதுவுமே கணிச்சு சொன்னார். அவரோட நம்பர் நான் வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். நான் அவர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டு நம்ம சேனலுக்காக பண்ணும் அப்படின்னு கேட்டு நான் அவரோட நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பர் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ அக்யூரேட்டாக சொன்னார். இது ப்ரமோஷன்லாம் கிடையாது, அவ்வளோ அக்யூரேட்டாக சொன்னார். நான் எல்லா வீடியோலையுமே அவருக்கு வந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக எனக்கு சில விஷயங்களை எடுத்து சொன்னார். அதன் மூலமாக பல நன்மைகளும் நடந்தது. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனிப்படையான ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பிரபல ஜோதிடர் பார்க்கணும். இவர் எந்த அளவுக்கு பிரபலம் அப்படின்னா, இப்போ பக்கமாக ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகுது, அதை பேர் சொல்லக்கூடாது, நான் விஐபிங்கிறதுனால அதை அந்த விஐபியை பற்றி நான் சொல்லக்கூடாது. இவர் வந்து அந்த விஐபி ஆக்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது விஐபி ஆக்டர்னால் அவர் ஒரு பிரபலமான ஒரு பெரிய ஆக்டர் இப்போ உருவாகிட்டுருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டருக்கு இவர் தான் தனிப்படியாக ஜோதிடம் பார்க்குறாரு. நிறைய பிரபலங்களுக்கு இவர் ஜோதிடம் பார்க்குறாரு. நிறைய விஐபி, ஒரு விவிஐபி அந்த அளவுக்கு ஒரு கேட்டகரிக்கும் இவங்க தான் பார்க்குறாரு. பிர பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்களுக்கும் இவர் தான் வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. அந்த மாதிரி ஒரு நம்பர் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, நம்மளோட சேனலுக்கு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் நீங்களும் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை சார், இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த நசு இந்த தனுசு ராசிக்காரர்கள் மாதிரி கஷ்டப்பட்டவங்க உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. பெற்றவங்களுக்காகவும் மற்றவங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் நண்பர்களுக்காகவும் அவன் ஏதாவது நினச்சிக்குவானோ, அவன் ஏதாவது சொல்லிடுவானோ அப்படிங்கிறதுக்காகவே அவங்களோட லைஃப்பை முக்கால்வாசி அர்ப்பணித்த ஒரு ராசி இந்த தனுசு ராசி. வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன சந்தோஷங்கள் இவங்க அனுபவிக்கிறாங்க தான், அதன் மூலமாக பல கெட்ட பேரும் இவங்க வாங்கியிருக்காங்க தான், இல்லைன்னா சொல்லலை. இவங்க வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவிச்சும் மற்றவங்களுக்காகவே போய் போய் நின்று நின்று மற்றவங்களுக்கு பண்ணும், மற்றவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்க, மற்றவங்களுக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணும், மற்றவங்களுக்கு அதை பண்ணும், மற்றவங்களுக்கு இது பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களோட லைஃப்பை முக்கால்வாசியை ஸ்பெண்ட் பண்ணவங்க இந்த தனுசு ராசி என்பவர்கள். உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய பேருக்கு அவங்க சுற்றி இருக்குன்னா அவன் கிடக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். அவன் என்னடா பண்ணான், நாங்களும் தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த தனுசு ராசி தான் அந்த இடத்துல ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு நீங்களும் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா சொல்ல. ஆனால் அந்த வீட்டுக்கு முக்கியமான பல விஷயங்களில் ஹெல்ப் பண்ணது அந்த தனுசு ராசிக்காரராக தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓரளவுக்கு இருக்க தான் செய்யும், அவன் பண்ணால் இல்லைன்னா சொல்ல அப்படிங்கிற மாதிரி மைண்டில் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் அவன் தான் ஃபுல்லாக பண்ணான் அப்படின்னு உங்களுக்கு ஏற்றுக்க தோணாது. அந்த மாதிரி தான் மற்றவங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களை பார்த்தா இருக்கும்.
இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உண்மையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் செஞ்ச நன்மையை நிறைய பேர் அதை வந்து ஃபுல்ஃபில்லாக ஏற்றுக்க மாட்டாங்க. இவன் என்ன பண்ணான் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே அக்கறையே காட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்ஃபுல்லாக அக்கறை காட்டுவீங்க. ஆனால் அந்தாண்டு இருக்கிறவங்க நீ என்ன அக்கறை காட்டின, நீ என்ன கவனிச்ச, அந்த மாதிரி தான் எங்களை வந்து உங்களை எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்ச நன்மை பலருக்கு நீங்கள் கணக்கே போட வேணாம், நீங்கள் உங்களை தப்பாகவும் நினைக்க வேணாம். நீங்கள் அந்தளவுக்கு நீங்கள் நன்மை கண்டிப்பாக செஞ்சுருப்பீங்க. ஏன்னா தனுசு ராசியோட முக்கியமான ஒரு விஷயம் வந்து அது. நீங்கள் வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அவன் நண்பனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோவம் வரும், திட்டுவீங்க, அவன் கிடக்குறான் அவன் கிடக்குறான்னு திட்டுவீங்க, கண்டபடி திட்டுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. இருந்தாலும் அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருப்பீங்க, அவ்வளோ பாசம் காட்டுவீங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க, அவங்களுக்கு செஞ்சும் இருப்பீங்க. நீங்கள் செஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க உங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதும், உங்களை டென்ஷன் பண்ணுறதும், இவன் கிடக்குறான்டா அவன் கிடக்குறாங்கிற மாதிரி உங்களை ஒரு பின்னாடி தள்ளுறதும் அந்த மாதிரி ஆட்களாக தான் இருந்திருப்பாங்க. இருந்தாலும் இந்த தனுசு ராசி இன்றைக்கும் அவங்களை கைவிடாமல் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியாக தான் இந்த தனுசு ராசி இருக்குது. சரி சார், இவ்வளோ சொல்கிறீங்க, இந்த தனுசு ராசி பற்றி இவ்வளோ பேசுகிறீங்க, இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்? சென்ற காலங்களில் நிறைய கஷ்டங்கள் பட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. கடந்த ஒரு மூன்று வருடங்களில் மூணு லாக்கில் மாட்டி இங்கே வெளியே வந்தாங்கிறதும் உண்மை. அந்த மூணு லாக்கில் மாட்டி வெளியே வந்தாலும் இன்னும் ஒரு பெரிய ரிலாக்ஸ் இல்லை அப்படிங்கிறது உண்மை. இன்னொரு நாலு வருடங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலாக்ஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி இந்த நாலு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கேப்பும் கிடைக்க போகுது. அந்த கேப் இப்போ இருக்கிற கேப் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இன்பம், ஒரு மிகப்பெரிய நெருப்பில் நின்றுட்டு இருக்கும்போது லைட்டாக கொஞ்சம் ஏசி காற்று அடிக்கும் பார்த்தீங்களா? ஒரு மிகப்பெரிய அனலில் வெயில் நின்றுட்டு இருக்கீங்க, ஒரு பத்து நிமிஷம் போய் ஒரு ஏசியில் நிற்கலாம்பா, அந்த ஏசியே கூட வந்தால் நல்லா இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு குறிப்பிட்ட வெயிலில் இருக்கிற உங்களுக்கு ஒரு குளிர் காற்று உங்களுக்கு அடிக்க போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குளிர் காற்று அடிக்கிறதுல நீங்கள் படாத பாடுபட்டு தான் அந்த குளிர் காற்றையுமே நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே அது உங்களுக்கு ஒரு இன்பம் தானே. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அந்த குளிரில் நிற்கும் போது ஒரு ரிலாக்ஸாக போய் அங்கே உட்காரும் போது அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க எங்கே நவரு கொஞ்சம் நான் இப்படி தள்ளு அப்படிங்கிற மாதிரி தான் உங்களை வந்து நோண்டுவாங்க. அந்தளவுக்கு தான் வந்திருக்கும். நான் டேரெக்டாகவே சொல்கிறேன்னா, உங்களோட ஃபேமிலி உங்களை பின்னாடி இறுக்கி பிடிச்சிட்டே இருப்பாங்க, இல்லை உங்களோட நண்பர்கள் உங்களை இறுக்கி பிடிச்சிட்டே இருப்பாங்க. உங்களோட தயவால் வாழக்கூடியவங்களாக தான் அவங்க பெருமையாக இருப்பாங்க. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க. ஆனால் அதை இங்கே ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னாலும் அதுதான் உண்மை. அதே மாதிரி இப்போ இவங்க வந்து உங்கள் கையை பிடிச்சி அப்படியே எடுத்துகிட்டே வருவாங்க. எங்கே அப்படியே கொஞ்சம் பார்க்குறேன், எங்கே அப்படியே கொஞ்சம் நிற்கிறேன், எங்கே அப்படியே கொஞ்சம் எனக்கு செலவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அப்படியே பண்ணுவாங்க. அப்படியே எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கூட நானும் அப்படியே சேவிங் பண்ணிக்கிறேன், நானும் அப்படியே உடம்பை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, நாமும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருப்போம். இருந்தாலுமே நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு பண்ணுற மாதிரி மற்றவங்க உங்களுக்கு பண்ண மாட்டாங்க. நீங்கள் சம்பாதிக்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க, செலவு பண்ணுறது நீங்களாக தான் இருப்பீங்க, பார்த்துக்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் அவங்க கூட இருக்கீங்களோ இல்லை வெளியே இருக்கீங்களோ அவங்கள வாழ வைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த தனுசு ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்கு நிறைய பேர் நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்க நண்பர்களா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு டவுட் ஆகிற அளவுக்கு கடுப்பாக இருக்கும். ஏன்னா தேவைக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த நண்பர், அவன் எதுக்கு அவன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தெரியாத அளவுக்கு நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. அந்த நண்பர்களால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயன்லாம் இருந்திருக்காது. அந்த பயன் வந்து இருந்தாலும் சில நேரத்தில் இவங்க டென்ஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட பேசாமல் கூட இருந்துருவீங்க, அவன் கிடக்குறான்டா அப்படின்னு பேசாமல் கூட இருந்துருவீங்க. இதுக்கு மேலே யாரையுமே அவன் கிடக்குறான்னு நினைக்க வேண்டாம், அவங்களும் நல்லவங்க தான். அதே மாதிரி அவங்க அவங்களோட லைஃப்பில் நீங்கள் புண்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் நீங்களுமே பேசியிருப்பீங்க. ஆனால் அவங்களை ஏற்றுக்கிறதுக்கு அந்த மனசு வராது, அது உண்மை.
இருந்தாலுமே நீங்கள் பண்ண மாதிரி நல்லது அவங்க உங்களுக்கு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசியோட ஒரு மிகப்பெரிய சாராம்சம் அது. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்குனே பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணவே விடாத அளவுக்கு நீங்கள் வந்து எங்களை ஒரு பூஸ்டப்லேயே வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே நீங்களே நோட் பண்ணி பாருங்களேன், இந்த தனுசு ராசிக்காரங்க, நீங்களே தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, உங்களோட வீட்டில் யாராவது தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, யாராவது கொஞ்சம் சோர்வாக இருந்தாங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரன் தான் போய் எங்களை பூஸ்டப் பண்ணுவான். ஏ அதுக்கு எடுக்கிற வாடா போலாம், போய் வேலையை பார்க்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பூஸ்டப் பண்ணுவான். அந்தளவுக்கு ஒரு அருமையான ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்கள் நீங்களாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் தனுசு ராசிக்காரர்கள் மற்றவங்களை செய்ய பிறந்தவங்க தான், மற்றவங்களை ஹெல்ப் செய்வாங்க தான், மற்றவங்களையும் நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனால் அவங்களையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவங்களுக்குமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், அவங்களையும் மனுஷனாக நினைக்கணும். மிஷின் மாதிரியே வந்து தனுசு ராசிக்காரர்களை பயன்படுத்தக்கூடியது தான் இந்த உலக நீதியாக போயிட்டு இருக்கிற அளவுக்கு இருக்குது. அது விதியின் பால் அப்படி அமைஞ்சிருக்கோ என்னமோ தெரியல. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய உயிர் விஷயங்களில் அப்படியே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அதாவது இப்போ யாராவது உங்களுக்கு வந்து உங்களோட நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் இல்லை உடம்புக்கு ஏதாவதுன்னா இவங்க அப்படி பயந்துக்குவாங்க, இறங்கி போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்களோட குடும்பத்துக்கே வந்து பாருங்கள், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி போய் அப்படி கம்பீரமாக நிற்பீங்க. நான் இருக்க பார்த்துக்கலாவா அப்படி உங்கள் தைரியத்திலே பக்கத்தில் இருக்கிறவங்க எந்திரிச்சு நிற்பாங்க. அந்த அளவுக்கு வந்து தனுசு ராசிக்காரர்கள் ஒரு பவரான ஆள். வேறு யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இவங்க போய் நிற்கும் போது ஆ இவன் இருக்கிறான்டா அப்படிங்கிற ஒரு தெம்புலேயே இவங்க வந்து நின்றுருவாங்க. அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி ஒரு பவரான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசினால தான் மற்றவங்க இத்தனை நாள் பொழைச்சாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை எங்களோட நண்பர்களோ இல்லை தொழிலில் வேலை செய்கிறவங்களோ இல்லை ஏதோ ஒரு வகையில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் மற்றவங்களை காப்பாற்றினாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதை ஏற்றுக்க முடியல அப்படின்னாலும் அதுதான் உண்மை. அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்கள் அவங்க செல்வம் சேர்றதுக்கும் அவங்க வந்து கொஞ்சம் கஞ்சப்பட்டு கஞ்சப்பட்டு தான் செல்வம் சேர்த்திருப்பாங்க. அதில் தான் வந்து மற்றவங்களுமே பண்ணுவாங்க. அவங்க கையில் இப்போ காசு இருக்குது இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அவங்க இத்தனை நாள் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய முதலீடு அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் எந்த இடத்துல சார் முதலீடு போட்டு வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்றவங்களை பண்ண உதவி ஒரு மிகப்பெரிய உதவி. அவங்க வந்து உங்களை மறந்துருந்தாலும் நீங்கள் பண்ண உதவிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதன் மூலமாக கட்டாயம் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும், நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து இறுக்கி பிடிச்ச கழுத்தில் இறுக்கி பிடிச்ச அந்த கை வந்து கொஞ்சம் அப்படியே விலக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன அடிகள் உங்கள் மேலே விழ தான் செய்யும். இருந்தாலும் அந்த இறுக்கி பிடிச்ச கை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்க்கை அப்படியே சந்தோஷமாக அப்படியே இதுக்கு மேலே வர ஆரம்பிக்கும். இதுக்கு மேலே நீங்களுமே கவலைப்படாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு அப்படியே மூவ் ஆகிட்டே வாங்க. உங்களுடைய லைஃப்பில் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசித்து பண்ணுங்கள். பார்க்க வேண்டிய விஷயம் நம்மளுக்கு இதை பண்ணிடலாம், எப்போ அது வேண்டாம் அப்படின்னு எதையும் தூக்கி போட்டுறாதீங்க. வருங்காலத்தில் அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இதாக போயிடக்கூடாது. ஸோ அதனால் அடுத்து என்ன பண்ணுங்கிறத யோசிச்சு பண்ணுங்கள். இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாகவே அமைப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்போ தான் உங்களுக்கு வந்து பட்டை தீட்டுறாங்க, மிளிர்றதுக்கு அதாவது மின்றத்துக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆக தான் செய்யும். அந்த பட்டை தீட்டும் போது கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். அந்த வலியை கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு இருங்க. அதனால் அந்த வலிக்குது அப்படின்னு தவறி விழுந்துடாதீங்க. அதுதான் ஒரு மெயினான விஷயம். அடுத்து இதுதான் நடக்க போகுது, என்னடா பண்ணுறதுன்னா நீங்கள் ஃபீலே பண்ணாதீங்க. நன்மை தான் நடக்கும். சின்ன சின்ன பயத்தை உங்களுக்கு உண்டாகும். அது வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தின் பால் உங்களுக்கு சின்ன சின்ன பயத்தை உண்டாகும். அடுத்து நன்மை தான் நடக்கும். நீங்கள் கவலைப்படாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகிட்டே வாங்க. ஏன்னா குறிப்பிட்ட காலம் தான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பயப்படுத்துறதும் இல்லை சின்ன சின்ன அப்படியே ஒரு பதட்டத்தில் இருக்கிறதுலாம் இதுக்கு மேலே அந்த பதட்டம் இல்லை. உலக நன்மையிலேருந்து நீங்கள் வந்து அந்த நன்மையை நோக்கி பயணிக்க போகிறீங்க. ஸோ இறைவன் வழிபாடும் கண்டிப்பாக தேவை, இறை வணக்கம் கண்டிப்பாக தேவை. காலையில் சூரியனை வழிபடுங்க, நன்மை நடக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, ஜஸ்ட் கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம் உண்மை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி. உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி.